கொரோனா பேரிடர் காலம் தொடங்கி அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம் போன்ற பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அரசுக்கு, குறிப்பாக மருத்துவத்துறைக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் கிண்டி அரிமா சங்கத்தின் சார்பில்
India 3 to 4.
இலவச இதயம் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் கிண்டி லேபர் காலனியில் உள்ள அரிமா சங்க பள்ளி வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாமை 324K என்கின்ற மாவட்ட அரிமா நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை இருதய பரிசோதனை முகாமில் மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெறுவதும், இரத்த அழுத்தம், இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு, ECG, echo போன்ற பல்வேறு விஷயங்கள் இங்கே செய்யப்படுகிறது. அப்போலோ மருத்துவமனையும் ஒருங்கிணைந்து இந்த மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருப்பதால் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து சற்றொப்ப 10க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இங்கே இந்த மருத்துவ சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆலயம் கண் பரிசோதனை மையமும் இதில் பங்கேற்று கண் பரிசோதனைகளை செய்கிற பணியும் செய்து கொண்டிருக்கிறது. நாகிரெட்டி தோட்டம், அருளாயம்பேட்டை, கிண்டி தொழிலாளர் குடியிருப்பு போன்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கிற மக்கள் பயன்பெறுகிற வகையிலும் அரிமா சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே இந்த பள்ளியில் பயில்கிற மாணவர்களும் பயன்பெறுகிற வகையிலும் இந்த மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிற்பகல் வரை இந்த முகாமில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பல்வேறு பரிசோதனைகள் என்பது நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை அறிவிக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி சாமனப்பள்ளியில் ஒரு மகத்தான திட்டத்தை முன்னெடுத்தார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் இன்றைக்கு உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியான திட்டமாக அமைந்தது. முதல் பயனாளிக்கு வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு மருந்து பெட்டகத்தை தந்து அங்கே தொடங்கி வைக்கும் போது இந்த திட்டம் விரைவில் 1 கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். அந்த வகையில் கிருஷ்ணகிரி சாமனப்பள்ளியில் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி 50 லட்சமாவது பயனாளிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து சித்திரப்பாக்கத்தில் ஒரு பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தந்தார்கள். 60 லட்சமாவது பயனாளிக்கு நானும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களும் மதுரை மையிட்டான்பட்டி பக்கத்தில் இருக்கிற மையிட்டான்பட்டியில் ஒரு பெரியவருக்கு மருந்து பெட்டகத்தை தந்து தொடங்கி வைத்தோம். 60 லட்சமாவது பயனாளி அது. 75 லட்சமாவது பயனாளி நாமக்கல் மாவட்டம் போதை மலையில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் அங்கே இருக்கிற நல்லம்மாள் என்கின்ற ஒரு பயனாளிக்கு மருந்து பெட்டகம் தரப்பட்டது. 80 லட்சமாவது பயனாளி கோதாமேட்டில் இருக்கிற ஒரு சகோதரிக்கும், 90 லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு சகோதரிக்கும், 1 கோடியே ஓராவது பயனாளி என்கின்ற வகையில் திருச்சி சன்னாசிப்பட்டியில் ஒரு பயனாளிக்குமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். ஆக 1 கோடி பயனாளர்களை சென்றடைந்த அந்த திட்டம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 1,96,77,577 பேரை சென்றடைந்திருக்கிறது. வீடுகளுக்கு தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற இந்த மகத்தான திட்டம் உலக அளவில் புகழ்பெற்ற திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பதிவில் அறிவித்திருப்பதைப் போல ஐநா சபை, ஐநா நாடுகள் அமைப்பு இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த அமைப்பிற்கு United Nation Interagency Task Force Award என்கின்ற ஒரு விருதை அறிவித்திருக்கிறார்கள். உலக நாடுகள் உற்று நோக்குகிற வகையில் மக்களை தேடி மருத்துவ திட்டம் சிறப்புற செயல்படுத்தியமைக்கு ஐநா சபை பாராட்டுக்களை தெரிவித்து விருது அறிவித்திருக்கிறது. இந்த விருது கடந்த செப்டம்பர் திங்கள் இது 25ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் 79வது ஐக்கிய நாடுகள் பொது சபையின் நிகழ்வின் போது தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் தமிழ்நாட்டிற்கு உலக அளவிலான அங்கீகாரம், தமிழ்நாட்டின் மருத்துவ திட்டத்திற்கு உலக அளவிலான சிறப்புக்குரிய அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அங்கீகாரத்திற்கு உறுதுணையாக இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள், ஒட்டுமொத்தமாக இந்த திட்டம் வெற்றி பெற எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த பொதுமக்களுக்கு இந்த விருதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எந்த நோக்கத்திற்காக இதை தொடங்கினாரோ, 1 கோடி என்கின்ற இலக்கோடு தொடங்கப்பட்ட திட்டம் 2 கோடியை நெருங்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டத்தின் பலன் என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. மழைக்காலம் என்பதால், குறிப்பாக பருவமழை என்கின்ற போது மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த டெங்கு பாதிப்புகள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் டெங்குவினால் இறப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு அதிகபட்சமான இறப்பு 2012இல் 66, 2017இல் 65 இறப்புகள் இருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்கள் நல்வாழ்வுத்துறை மேற்கொண்ட பல்வேறு சிறப்புக்குரிய நடவடிக்கைகளின் காரணமாக இந்த இறப்புகள் என்பது படிப்படியாக குறைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த ஓராண்டு முழுவதும் அரசின் சார்பிலும் பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவமனைகளிலும் கூட டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகளை கண்காணித்து சிறப்பாக இந்த பணிகள் மேற்கொண்டு வருகிற சூழலில் 7 இறப்புகள் இதுவரை பதிவாகி இருக்கிறது. இந்த 7 இறப்புகளும் கூட அவர்கள் குறித்த காலத்திற்குள் மருத்துவர்களை அணுகாமல் இருப்பது, காய்ச்சல் வந்ததற்கு பிறகு மருத்துவமனைக்கு வராமல் தாங்களே தன்னிச்சையாக சிகிச்சைகளை மேற்கொள்வது, இப்படிப்பட்டவர்கள்தான் ஒரு 7 இறப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் பொதுமக்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் வேண்டுகோள், காய்ச்சிய நீரையே பருக வேண்டும், வீடுகளை ஒட்டி நீர் தேக்கத்தை, மழைநீர் தேக்கத்தை சுத்தமாக தவிர்க்க வேண்டும், வீடுகளில் இருக்கிற தேவையற்ற பொருட்கள், கொட்டாங்கச்சி, பானை ஓடு போன்ற பல்வேறு தேவையற்ற பொருட்களில் தேங்கி நிற்கிற நீரை உலர்த்தி வைக்க வேண்டும். வீடு வாயில்களில் பிடித்து வைக்கிற குடங்களிலோ அல்லது தொட்டிகளிலோ பிடித்து வைக்கிற நீரை துணி போட்டு மூடி வைத்திருக்க வேண்டும். இப்படி கொசு பெருக்கத்தை தடுக்கவும் கொசு உற்பத்தியை குறைக்கவும் நடவடிக்கைகளுக்கு அரசுக்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளும், பருவமழை தொடங்க உள்ள நிலையில் மக்கள் காய்ச்சிய குடிநீரை பழகுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலும் வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. என்றாலும் இந்த காய்ச்சல் பாதிப்புகளை உடனடியாக தடுப்பதற்கும் ஓரிரு பாதிப்புகள் இருந்தாலும் மருத்துவமனைகளுக்கு வந்து சிகிச்சை பெறுவதற்கும் உரிய மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் ஏராளமாக இருந்தாலும் ஒரு 1000 இடங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு வருகிற 15ஆம் தேதி 1000 இடங்களில் தமிழ்நாட்டில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டும் கூட இதே அக்டோபர் திங்களில் வடகிழக்கு பருவமழையொட்டி மழைக்கால சிறப்பு முகாம்கள் ஒரே நாளில் 1000 முகாம்கள் நடத்தப்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டும் அக்டோபர் 15ஆம் தேதி ஒரே நாளில் 1000 மருத்துவ முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்படும். அதில் சென்னையில் மட்டும் 100 இடங்களிலும் மற்ற 37 வருவாய் மாவட்டங்களில் 900 இடங்களும் என்கின்ற வகையில் 1000 மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.